Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, துவரம்பருப்பு வச்சு அது கூடவே சுக்குட்டி கீரை கடையல் தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேங்க. நல்லா க தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், ரெண்டு தக்காளி, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சுக்குட்டி கீரை தண்ணியில் நல்லா அலசிட்டு நம்ம அதே குக்கர்லேயே நம்ம அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ கீரை எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சள் தூள்லாம் சேர்த்துட்டு பருப்பு கீரை வேகிறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூணு விசில் விட்டு இறக்கணும்னா பருப்பு கீரை எல்லாம் நமக்கு நல்லா வெந்துடும். இப்போ கீரை எல்லாம் வெந்துருச்சு பாருங்கள். மூணு விசில் விட்டு இறக்கிட்டேன். இப்போ நல்லா நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டி எடுத்த அந்த கீரை பருப்பு இருக்கு இல்லைங்களா, அது நல்லா நம்ம மசிச்சு எடுத்துக்கலாங்க. கீரைலாம் ஒரு நல்லா வெந்துருச்சு. இருந்தாலும் பெரிய பெரிய கீரையாக இருக்குதுன்றதுனால நம்ம இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். மசிச்சு எடுத்துகிட்டு வடிகட்டி வச்சுருக்க தண்ணியை நம்ம இது கூட சேர்த்துட்டு ஒரு தாளிப்பு கொடுத்தோம்னா சூப்பரான துவரம்பருப்பு சுக்குட்டி கீரை கடையல் தயாருங்க. இப்போ இது எல்லாத்தையும் கடைஞ்சிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக சூப்பராக துவரம்பருப்பு சுக்குட்டி கீரை கடையாக எப்படி செய்யுதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.